என்னத்த சொல்லிட்டு போறான்? அவன் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஏய், அவன் என்ன சொல்லிட்டு போறான்?
ஐயோ, ஏற்கனவே இந்த மாமியார் அந்த வீட்டுக்கு பொண்ணை கொடுக்க கூடாதுன்னுச்சு. அதையும் மீறி இல்லை நான் கொடுத்துருக்கேன். இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சது என்னைய உண்டுலன்னு ஆக்கிரும். முதல்ல எதையாவது ஒன்று சொல்லி சமாளிப்போம். இல்லையா இது அவருக்கு போன போட்டு வர சொல்லி என்னை என்ன வேணாலும் பண்ணிடுவாங்க. அந்த ஆள் இங்கேருந்து கிளம்பும் போதே சொன்னது, என் புள்ள வாழ்க்கையில மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சு நீ இந்த வீட்டில் இருந்த பாடு இல்லைன்னு. ஐயோ.
ஏய், உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
என்ன என்ன இதா பேசுறீங்க என்கிட்ட?
யாரு அவன் பேசுனதெல்லாம் நான் கேட்கல நினைச்சிட்டு இருக்காத. அவன் என்ன சொன்னா ஏது சொன்னான்னு எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. வேலை வெட்டி இல்லாதவனுக்கு தான் பார்த்து பார்த்து பிள்ளைய கொடுத்தியா நீ?
அவன் ஏதோ வாய்க்கு வந்து இப்படி பேசிட்டு போறான். நீங்க அதை போய் பெருசா எடுத்துட்டு இருக்கீங்க. அதெல்லாம் உண்மையா இருக்காது.
உண்மையா இல்லைன்றதுக்கு தான் அதை மறைச்சு வைக்கணும், அதுவும் உன்கிட்ட மறைச்சு வைக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு காசு சைக்கிள் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்களா?
அது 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 வந்து இப்ப எதுக்கு என்ன அடிச்சீங்க?
ஏ பாரு, உன்னை அடிச்சதோட விட்டேன்னு நினைச்சுக்க. இந்நேரத்துக்கு என் மகன் சங்கர் மட்டும் இருந்தா இன்னைக்கு நீ இல்லாம ஆயிருப்ப, தெரிஞ்சுக்க.
என்ன இப்படி பேசுறீங்க? வேலை இல்லைன்னா என்ன, இன்னொரு வேலை கிடைச்சிரும். ஒரு வேலை வேலையை விட்டு நின்னாலும் நின்றுப்பாரா என்னமோ.
யாரே மறுபடியும் என்கிட்ட வாங்கி கட்டிக்காத. அன்னைக்கே அவன் இங்க வந்திருக்கும் போதே நான் கேட்டேன், வேலைக்கு என்ன போறானா இல்லையான்னு. அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கேன். வேலைன்னு பத்தி கேட்ட உடனே உன் சம்மந்திக்காரி அப்படியே சண்டையை போட்டுக்கிட்டு ஒன்னும் இல்ல, சும்மா ஏதோ ஒண்ணு பேசுனதுக்கு சண்டையை போட்டு கிளம்புறாங்களே, அதுல இருந்து தெரிய வேணாம் அந்த குடும்பத்தோட லட்சணம் என்னன்னு.
இப்போ பேசி என்ன ஆக போகுது? போய் என்ன ஏதுன்னு விளாவரியே பேசுவோம். இவன் பேசுறதெல்லாம் உண்மைன்னு நினச்சிட்டு அவர்கிட்ட எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
யாரு என் பேத்தி வாழ்க்கைக்கு மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, என் பையன் என்ன, நானே உன்னை இந்த வீட்டுல உண்டுலன்னு ஆக்கிருவேன்.
என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
யாரு விடியுதோ விடியலையோ, காலங்காத்தால கோழி கூறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் அந்த வீட்டுல தான் பொழுது விடியணும் சொல்லிவிட்டேன். ஒழுங்கா போய் பாடு. காலையில எந்திரிச்சு அந்த வீட்டுக்கு போகணும்.
ஆ சரி.
போனா போதுன்னு வாய மூடிட்டு இருந்தா நீ இந்த அளவுக்குலாம் பண்ணியிருக்காங்களா? இருக்குது அவங்களுக்கு.
ஐயோ, இந்த மாமியாருக்கு கோபம் வந்தா அடிக்க கையை ஓங்குன்னு எனக்கு இத்தனை நாளா தெரியாம போச்சு. ஐயோ அம்மா, என்ன வலி வலிக்குது. அப்பப்பப்பப்பா, இதுவே இந்த லட்சணம்னா இதுக்கு தெரியாம 50 லட்சத்தை எடுத்துட்டு போய் 100 பவுன் நகையை போட்டிருக்கேன். அது தெரிஞ்சா என்ன ஆகுமோ? எனக்கு அதை பத்தி கூட இப்போதைக்கு கவலை இல்லை. இந்த மாப்பிள்ளை வேலை இல்லாதவன் சொல்றாங்களே, அது உண்மையா பொய்யான்னு வேற தெரியலையே. அதை நினைச்சா ராத்திரியில எனக்கு தூக்கம் வராதே. படபட படன்னு வருது இப்பயே.
எம்மாடி வேணாம் அமுதா, விடு அமுதா, பார்க்கவே பாவமா இருக்கு அவங்கள. கம்முனு இருங்க அத்தை. இவங்க ரெண்டு பேரும் பண்ணினது கொஞ்சம் நஞ்ச ஆட்டமா? நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த ரெண்டு வாரமா இதுங்க என்னென்ன வேலை பார்த்துருச்சுங்க. இதுக்கு மேல எல்லாம் என்னால பொறுமையா இருக்க முடியாது. ஏதோ சின்ன விஷயமா இருந்தனால அப்படியே போச்சு. இதுவே பெரிய பெரிய பஞ்சாயத்து ஆகி போயிருந்தா எங்க போய் கையை கட்டிக்கிட்டு நிப்பீங்க? இந்த மனுஷனை பார்த்து இவனும் கத்துக்கிட்டான். இந்த வயசுல போய் அவங்க கிட்ட எப்படியெல்லாம் இது பண்ணி வாங்கியிருக்கானா பாத்துக்கங்க. மிரட்டுறான் இந்த வயசுலயே. விடுமா, பார்க்க பாவமா இருக்குமா. உங்களுக்கு பார்க்க பாவமா இருந்தா வெளியே போயிருங்க. தயவு செஞ்சு வெளியே போங்க. இதுங்க ரெண்டு இப்படியே கிடக்கட்டும். இனிமே எந்த தப்புமே பண்ண மாட்டோமா, விட்டுருமா. பாரு, நான் மத்தவங்கள மாதிரி ஒரு தடவை பண்ணிட்டேன், சரி இந்த தடவை பண்ணிப்போம் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் மன்னிச்சு மன்னிச்சு விடுற அளவுக்கு நான் பெரிய ஆள்லாம் கிடையாது. தப்புனா தப்பு தான், அப்பைக்கப்ப அதுக்கு சூட போடணும். அதை விட்டுப்புட்டு இருந்தோம்னு வச்சுக்க குளிர் விட்டு போயிடும். அப்புறம் இதே தொடர்கதையா போயிடும். அதுக்கப்புறம் இப்ப இருக்கிறதுனாலயே இந்த முளையோட கிள்ளி எரிஞ்சிடணும். இன்னும் பெருசாகி நீ இந்த வேலையெல்லாம் பண்ணினா அப்புறம் என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்குன்னு என்ன கை கூப்பி கேட்பாங்க. எனக்கு எதுக்கு அது? இன்னைக்கு முழுக்க ரெண்டு பேரும் இப்படியே தொங்குங்க.
அமுதா, வேணும்னு எதுவும் பண்ணல அமுதா. அதுல கூட உனக்கு 2000 ரூபாய்க்கு சேலை எடுத்துட்டு வந்துட்டே அமுதா.
அவ்வளவுதானே, அந்த சேலை எடுத்துட்டு வந்து நெருப்புல போட்டு பொசுக்கிடுறேன், போதுமா? அத்தா உங்களை வெளியே போக சொன்னேன், வெளியே போங்க.
அமுதா, பார்க்க உனக்கு பாவமா தெரியலையா?
எனக்கு தெரியல. இன்னைக்கு முழுக்க இப்படியே கடங்க. எப்படியே கீழே இறங்குனீங்க, கீழே நெருப்பு இருக்கு. அதனால அந்த பயத்தோடயே கடங்க.
டேய் அரவிந்த், எங்க இருந்து நான் வந்து தொலைஞ்ச? எல்லாம் ஒன்னால வேண்டாம். இப்ப பாருடா எப்படி கட்டி தொங்க விட்டுட்டான்னு.
எல்லாம் நான் மட்டுமா பண்ணேன்? நீ தானே காசு வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்ட, அதானே வாங்கி கொடுத்தேன்.
ஏண்டா காசு கேட்டதோட நிறுத்தத்தை விட்டுப்புட்டு அவங்க கிட்ட வீடு கேட்டு அங்க மொத்து வாங்கி மறுபடியும் இங்க வந்து உண்மையெல்லாம் உளறி ஐயோ தெருமுழுக்க தெரிச்சு ஓடி வந்து இப்படி கட்டி தொங்க விட்டு எனக்குன்னு வந்து போறது. கீழே இறங்கவும் முடியல, மேல தாவவும் முடியல, இப்படி தொங்க விட்டுட்டானே.
யாரு சத்தம் வெளியே வரக்கூடாது. வாய் மூடிட்டு கப்பு சுப்புன்னு ரெண்டு பேரும் கடங்க சொல்லிவிட்டேன். அம்மா, நான் இனிமே இந்த தப்புமே பண்ண மாட்டேம்மா. ஒழுங்கா இருப்பேம்மா. எந்த தப்புமே நான் பண்ண மாட்டேன். என்ன விட்டுருப்பா, என்னால முடியலப்பா. நாக்கெல்லாம் மேல போதுப்பா. மேல போனாலும் சரி கீழே போனாலும் சரி ரெண்டு பேரும் கப்பு சுப்புன்னு கடங்க.
கடவுளே, இவங்களை பார்க்கவே பாவமா இருக்கே. என்னையா அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
அவன் யாருக்கிட்டயோ போன பேசிக்கிட்டு இருக்காமா.
போனு பேசுறானா? யாருக்கிட்ட?
என்னன்னு தெரியும், ஏதோ வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அவங்க கிட்ட தான் பேசுவான் போல இருக்கு.
யோ யோ யோ, ஏதாவது அவங்க ஏத்தி விட போறாங்கயா. இவன் சும்மாவே இப்ப அதை கொடுங்க இதை கொடுங்க அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் சரி வராது. வா, என்ன பேசுறான் ஏது பேசுறான்னு முதல்ல ஒட்டு கேட்போம். வா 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 வா.
இவ ஒருத்திடா, இவளும் பயந்து என்னையும் பயமுறுத்துவா.
நீ பண்ணுனதுதான் சரி, அந்த மாதிரியே பண்ணு. பத்திரம் எனக்கு வேணும்னு சொல்லு. அப்படி இல்லைனாவா அண்ணா, இல்லைன்றதுக்கு பேச்சே கிடையாது. நான் தங்கச்சியை கூட்டிட்டு வந்துட்டேன். இல்ல அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லட்டும், நான் யாரையும் வச்சு பார்க்க போறது இல்லைன்னு. என் தங்கச்சியே நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கு வந்தது. ஆனா இவங்க என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி நடத்தி வைக்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல. அதனால போலீஸ் ஸ்டேஷன் போலான்னு இருக்கேன். அவங்கள கூட்டிட்டு வந்தா இவங்களை என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்ல. அதனால அவங்களையே நாளைக்கு வர சொல்லலான்னு இருக்கேன். வந்தோடனையும் அவங்களே அவங்க பாணியில பேசட்டும்.
ஆத்தாடி ஆத்தா, போலீஸ்க்கு போறானா? ஐயோ, இங்க வந்து எட்டி பார்க்கவும் தெரிஞ்சது, இல்லன்னா எதுவும் தெரியாம போயிருக்குமே.
அதை தாம்மா பண்ணு. ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்களாம் ஒரு சிலர் ஏமாத்தணும்னு பார்ப்பாங்க. நம்ம கிட்ட காசை வாங்கி அவங்க பேர்ல கூட பத்திரமும் போட்டு வச்சுக்குவாங்க. ஆமாண்ணா ஆமாண்ணா, இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு வீட்டுக்கு இங்க வந்தோம்ல, வந்தோடனே பார்த்தா மாப்பிள்ளை ரூம்ல பொண்ணுங்க துணியெல்லாம் கிடந்ததா. அதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. அதுவும் இல்லாம அந்த துணி எதுவுமே வந்து என் தங்கச்சி போட்டுக்கிற மாதிரி கிடையாது. அது ரொம்ப இதா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தோன்னுமே எனக்கும் தோணுச்சு, இது சரிப்பட்டு வராது, நம்மளா பேசுற விதத்துல பேசிதான் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். பத்திரத்தை இவங்க காட்டணும் நம்ம கிட்ட. ஏன்னா சொத்து பத்தெல்லாம் நம்ம இவங்க பேர்ல எழுதி போட்டிருந்தாங்கன்னா நம்ம இத்தனை வருஷம் சம்பாரிச்சது மொத்தமா போயிடும்ல. அதனால ஒரு முடிவோட தானே இருக்கேன். எதா இருந்தாலும் பாத்துருவோம்.
ஐயோ, எவனே தெரியல, இவனுக்கு இல்லாததையெல்லாம் எடுத்து கொடுப்பான் போல இருக்கே. மொத்த வண்டவாளத்தையும் தண்டவாளத்துல ஏத்துறானே, பாவி பையன், அவன் நல்லா இருப்பானா?
அப்ப நீ சொல்றது சரிதான். நாளைக்கு அவங்களே கூட்டிட்டு வந்து பேசு. நான் வேணா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவர் இருக்காரு, அவரை வேணா அனுப்பி விடுறேன். ஏன்னா நம்ம தெரிஞ்சவங்கள வச்சு முடிவு பண்ணிக்கணும். இப்ப நம்ம ஸ்ட்ரைட்டா போனோம்னா அது வந்து கொஞ்சம் பெரிய இதாகும். என்ன ஆனாலும் சரிண்ணே, முதல்ல என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். இல்லையா நான் சம்பாரிச்ச சொத்து பத்தெல்லாம் எனக்கு வந்தாகணும். இல்லையா யாரையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிருவேன். யாரையும் நிம்மதியா வாழ விட மாட்டேன். எனக்கு ஒரு கண்ணு போனுச்சுன்னா அவங்களுக்கு ரெண்டு கண்ணும் போகட்டும்.
ஐயையோ, முடிஞ்சது சோழி. வாடியம்மா, நம்ம பின்னாடி இருந்து ஓட்டு கேட்கறது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சது, மொத்தமா காலி.
நீ செய்யறது ரொம்ப சரி. பண்ணு பண்ணு. இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் அப்படிதான் பண்ணணும். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 3 நாள்ல வந்துருவேன்னு மாப்பிள்ள சொல்லியிருக்காரா? 3 நாள் என்ன, 6 நாள் ஆனாலும் சரி, 7 நாள் ஆனாலும் சரி, இங்கேயே இருந்து என்ன ஏதுன்னு பேசி முடிச்சிருவோம்.
ஐயோ என்னையா இவன் பேசுறதெல்லாம் பார்த்தா நம்மள காலம் முழுக்க களி திங்க வச்சிருவான் போல இருக்கேயா.
ஆமாமா, ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு காலம் முழுக்க கழுத்திங்க முடியாது. இதுக்கு நம்ம ஒரு முடிவு பண்ணியே ஆகணும்.
ஐயோ அவன் வரான், அமைதியா இரு, எதுவும் காட்டிக்காத, பொறுமையா இரு.
என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க? மணி ஆயிடுச்சு, தூங்கலையா?
இல்ல மாப்பிள்ள, இப்பதானே சாப்பிட்டோம். கொஞ்ச நேரம் அப்படின்னு உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு நானும் அத்தையும் இருப்போம். அப்புறம் தான் படுப்போம். நீ போய் படுப்போ. தங்கச்சி எங்க தனியா படுத்திருப்பா, ராத்திரியில எந்திரிச்சு வைக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல, நீ போய் படுத்துக்க போ.
ஆ சரிங்க மாமா. அப்புறம் மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாரா?
இல்லப்பா, நான் பண்ணுனா கூப்பிடுறேன்.
மாமா சும்மா தான் படுத்திருப்பேன். மாப்பிள்ளை எத்தனை மணி கூப்பிட்டாலும் சொல்லுங்க, நான் வந்துடுறேன்.
நாங்க கூப்பிடுறையா, போ கதவை சாத்திக்கிட்டு படுப்போம். ஐயோ இவன் பார்க்கதாயா எப்படி இருக்கான், ஆனா உள்ளுக்குள்ள எம்பிட்டு வஞ்சகம் வச்சிருக்கான். சரிப்பட்டு வராதியா, சரிப்பட்டு வராது. இன்னைக்கு ராத்திரியோட ஒரு முடிவு பண்ணணும். போதாத குறைக்கு அந்த அரவிந்த் பயலையும் அடிச்சு துரத்தி இருக்கேன். அவன் மீது ஜானகி கிட்ட போய் வாயை திறந்தானா காலங்கத்தால அவளும் வந்துருவா. நம்ம இன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
அதாம்மா சரி.
என்னையா இம்புட்டு நேரமா வெளியே போய் சுத்திக்கிட்டு இருக்கான்? அவன் தான் தூங்கிட்டான், அவனை வர சொல்ல வேண்டியதானே மருமகளை கூட்டிக்கிட்டு.
நீ சொல்லும் போதே சொல்லிட்டமா, இந்நேரத்துக்கு வீட்டுக்கு பக்கத்துல வந்திருப்பான்.
என்னத்த சொன்னியோ போ, இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
ஜூலி இறங்கிக்கோ. ஜூலி, நீ சந்தோஷமா இருந்ததானே இன்னைக்கு?
கல்யாணம் ஆகி இத்தனை நாள்ல நான் உங்ககிட்ட அதிகமாக பேசினதில்லை. ஆனால் நீங்களும் என்கிட்ட அதிகமாக பேசினதில்லை. ஆனால் இன்னைக்கு அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இன்னைக்கு என்கிட்ட பேசி என்னை வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போய் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிட்டீங்க. இன்னைக்கு தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
எப்பவும் நீ சந்தோஷமா இருப்ப.
<laughs> அப்போ எப்பயும் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போவீங்களா?
ஜூலிக்காக இதை கூட செய்ய மாட்டேன்னா என்ன?
பாப்போம் பாப்போம்.
சரி வா, உள்ள போலாம். அம்மா இன்னும் தூங்கலையா நீங்க?
இன்னும் தூங்கலப்பா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எப்ப ஃபோன் பண்ணே வாங்கன்னு.
இல்லம்மா, நைட் ஷோக்கு போயிருந்தோமா, அதான் மணி ஆயிருச்சு.
சரி சரி மருமகளே நீ போய் படுமா. வாங்க தூங்க போலாம். மருமகளே அவன்கிட்ட ஒரு சில விஷயம் எல்லாம் பேசணுமா, நீ உள்ள போய் படுப்போ. உங்க ரூம்ல போய் படுத்துறாத, எங்க ரூம்ல போய் படு. உங்க ரூம்ல அந்த இன்டீரியர் வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால எல்லாத்தையும் அடுக்கி வைக்கிறதுக்கு இன்னும் முடியல. அதனால ரூமை சாத்தி வச்சிருக்கோம். நீ எங்க ரூம்ல போய் படுத்துக்க போ. சரிங்க அத்தை.
அம்மா தூக்கம் வருதுமா, நானும் போய் படுக்கிறேன்.
சீக்கிரம் தூங்க வந்துருங்க.
ஏம்மா தூக்கம் வருதுமா, போய் தூங்குவோமா, காலையில தண்டல் பேசிக்கலாம்.
ஏண்டா முக்கியமான விஷயம் பேசணும். முதல்ல அவ தூங்கிட்டாளான்னு பாப்போம், வாங்க. உனக்கு வாக்கப்பட்டு வருஷங்கள் போனால் என்ன, போகாத என்னோட பாசம். என் உச்சி முதல் பாதம் வரை என் புருஷன் ஆச்சு. அப்பாடா, கதவை சாத்திட்டா.
என்னம்மா எங்க ரூம்ல நாங்க போய் படுத்துக்குவோம்ல, எதுக்கு உங்க ரூம்ல படுக்க சொல்றீங்க?
என்ன படுக்க சொல்றீங்க? அங்க உன் மாமே பழனியும் உன்னை கட்டிக்கிறேன்னு ஒருத்தி சுத்திக்கிட்டு இருக்காளே, ஆனந்தியும் தூங்கிட்டு இருக்காங்க. வேணா கதை திறந்து விடுறேன், போறியா?
என்னம்மா சொல்றீங்க? அவங்க எங்கம்மா இங்க வந்தாங்க?
ஏய், காலையில இருந்து அவன் இங்க தான் சுத்திக்கிட்டு இருக்கான். போதாத குறைக்கு பத்திரத்தை குடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான்.
பத்திரத்தை கேட்டா கொடுக்க வேண்டியதானே?
ஆ, குடுப்பீங்க. அவன் பேர்லயா வாங்கி போட்டிருக்கு? எல்லாம் நம்ம பேர்ல வாங்கி போட்டிருக்கு. கொடுத்தா மொத்தமா என்ன வேண்டிதான் கம்மி.
ஏம்மா இப்ப என்னம்மா பண்ண போறோம்? ரொம்ப பதட்டமா இருக்கே. அவங்களையும் இங்க வச்சுக்கிட்டு ஜூலியும் இங்க வச்சுக்கிட்டு. இன்னைக்கு தாம்மா ஜூலி என்கிட்ட சந்தோஷமா பேசினா.
ஏய், இந்த பேசுறது ஆசாதெல்லாம் இருக்கட்டும்டா. இப்ப அடுத்த கட்ட முடிவா இப்போ ஒண்ணு நான் பண்ண போறேன். அதுக்கு எல்லாம் சம்மதம் தெரிவிச்சே ஆகணும்.
என்னம்மா பண்ண போறோம்?
யோ, பத்திர விஷயத்துல நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணதை அவன் கண்டுபிடிச்சானா நம்மளை என்ன வேணாலும் பண்ணுவான். அதுக்கு முன்னாடி இது எல்லாமே வந்து அசையா சொத்து. இதை தூக்கிக்கிட்டு எங்கிட்டும் ஓட முடியாது. அசையிற சொத்து எது?
என்ன ஆகுது?
மருமக போட்டுட்டு வந்தால 300 பவுனு. அதை தான் எடுத்துக்கிட்டு நம்ம இங்கேருந்து போக போகிறோம்.
அப்ப வீடு பத்திரம்?
அவன் சொல்றதை பார்த்தா நம்மளை எங்கிட்ட இருந்தாலும் கண்டுபிடிச்சி தூக்கி போட்டு எண்ணி களி தின்ன வச்சிருவாங்க. அதனால ஒரு வெத்து பத்திரத்தில் இந்த சொத்து எல்லாமே எங்கள் பேரில் வாங்கிட்டோம், நாங்கள் பண்ணினது தப்பு தான் அப்படின்னு சொல்லி அவன் பேருக்கு எல்லாத்தையும் எழுதி சைனை போட்டுப்புட்டு கைரேகையை வச்சுப்புட்டு நம்ம பாட்டுக்கு இங்கேருந்து கிளம்புவோம். நகையை மட்டும் எடுத்துக்கிட்டு.
அம்மா அப்ப ஜூலி?
என்னடா ஜூலி ஜூலின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு வழியை பாப்பியா? பார்த்தா சூலி போறான் சூலி. அவ போய் அவன் வீட்டில் இருந்துக்குவா. இப்போதைக்கு நம்ம இதுதான் முக்கியம்.
அப்ப சம்மந்தி வீட்டுல பவுனை காணோம் அப்படி இப்படின்னு கேட்டா என்ன பண்றது?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எதை பத்தி யோசிக்காதீங்க. முதல்ல இங்கேருந்து கிளம்புற வழியை பார்ப்போம். விடியறதுக்குள்ள நம்ம இங்கேருந்து கிளம்பணும். அதனால தேவையானதை சட்டு புட்டுன்னு எடுங்க, டக்குன்னு கிளம்புவோம். எங்க போறோம் ஏது போறோம்லாம் கேட்காதீங்க. போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போயிடுவோம்.
ஜூலி எனக்கு இன்னைக்கு தான் ரொம்ப பிடிச்சது. அதுக்குள்ளேயுமா இப்படி எங்க வாழ்க்கை மாறணும்? ஜூலி கிட்ட நான் எதையும் சொல்ல முடியாது. இப்ப என்ன பண்ண போறேன்னு ஒண்ணும் புரியலையே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் பிரபஞ்ச் நந்தகுமார், சேலம். நீங்க அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.